ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுக்கறதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் வீடியோ. பாக்யலட்சுமியில் ராதிகாவாக நடிச்சிட்ருக்கிற ரேஷ்மா அவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டா பேஜில் சில போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாக்யலட்சுமியோட ஃபேமிலியை இன்க்ளூடிங் ராதிகா ஐசியூ முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் தான் இருக்குது. எழில், செழியன், இனியா, ஈஸ்வரி எல்லாருமே, பாக்யா உட்பட எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அடுத்தது வந்து கோர்ட் சீன் வரும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஆனால் ஹாஸ்பிட்டல் சீன் தான் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அநேகமாக வந்து கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு கோபி வந்து நெஞ்சு வலி வர மாதிரி நடிச்சிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக மொத்தம் இப்போ வந்து பாக்யாவை கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும். கோர்ட்டுக்கு கோபி போகக்கூடாது. அதுக்காக அவர் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போவார். இப்படி தான் வந்து எனக்கு வந்து தோணுது. ஏன்னா கோபிக்கு அவருக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போவார், யாரை வேணால் ஏமாற்றுவார், என்ன வேணால் பண்ணுவார் அப்படின்றது நல்லாவே தெரியும். இப்போ வந்து பாட்டியும் இனியாவும் தான் கோபிக்கு இருக்கிற ஒரே சான்ஸு. செழியனை விட பாட்டியும் இனியாவையும் பயப்பட வச்சாவே கண்டிப்பாக அவங்க பாக்யாவை இன்சிஸ்ட் பண்ணி கேஸை வந்து வாபஸ் வாங்க வைப்பாங்கன்ற மாதிரி ஒரு பிளான் வந்து போட்டிருக்கலாம் மேபி. ஏன்னா வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோபிக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்க மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. அதுவும் ஐசியூ முன்னாடி, அதுவும் அந்த ஹாஸ்பிட்டல் ரூம்குள்ளார ராதிகா நடிக்கிற சீன்ஸ் தான் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போது அன்டவுட்டட்லி அது வந்து கோபியாக தான் இருக்கும். ஸோ அப்கமிங் எபிசோட்ஸ் வந்து பாக்யாவுக்கு எதிராக மாறுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டில் டுடே பாக்யா வந்து அவங்களோட முடிவில் வந்து உறுதியாக இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அது வந்து பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து சரி ஓகே, பாக்யா கேரக்டரை வந்து இப்போ நல்லா போல்டாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் இப்போ இந்த சீன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது மறுபடியும் ட்ராக்கை வந்து டைரக்டர் மாற்றி கோபிக்கு சாதகமாக கொண்டு போகிறாரா என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்த எபிசோட்ஸ் எப்படி வருது, எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.